வணக்கம். 18/8/2025 முதல் 24/2025 வரையிலான, அதாவது அடுத்த வாரம் திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையிலான காலகட்டங்கள் ரிஷப ராசி நேயர்களுக்கு எவ்வாறு இருக்கும், எவையெல்லாம் சாத்தியப்படும், எவையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை பார்க்கக்கூடிய பதிவு இது. பொதுவாக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து ராசி அதிபதி இந்த வாரத்தில் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இது ஒரு முக்கிய நிலை. அதுபோக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த நான்காம் அதிபதி நான்காம் இடத்திற்கு பயணப்படுகிறார். அது ஒரு முக்கிய நிலை. ராசிக்கு 7, 12க்கு அதிபதியாகி செவ்வாய் வாரம் முழுவதும் 5இல் நிற்கிறார். அது ஒரு நிலை. ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி, 2இல் குரு. ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய புதன் வார நாட்கள் முழுவதுமே மூன்றாம் இடத்தில் நிற்கிறார். மூன்றாம் அதிபதி வார தொடக்கத்தில் இரண்டாம் இடம், பிற்பகுதியில் மூன்றாம் இடம், நான்காம் இடம் என பயணப்படக்கூடிய கிரக நிலைகளும், ராசிக்கு 4இல் கேது, 10இல் ராகு, இவையெல்லாம் இந்த வாரத்திற்கான கிரக நிலைகள். ராசியாதிபதியும் தனாதிபதியும் மூன்றாம் இடத்திற்கு பயணப்படுவதால் கொடுக்கல் வாங்கல்களில் அதிகபட்ச கவனத்தை செலுத்த வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு. ஒரு சிறிய கடன் தொகை கைமாறக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் சிறிய சிக்கல்கள் இருக்கக்கூடிய வாரங்களாகவும் இந்த வாரங்கள் இருக்கும். மிக முக்கியமாக சகோதரருக்காக ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடிய நிலை இருக்கும். அண்ணன் தம்பி சகோதர உறவில் வளர்ச்சிகள் இருக்கும். தாயாருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் இந்த வாரம் அது சரியாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ராசி நேயர்களுக்கும் உடல் உபாதைகள் இருந்தால் சரியாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டு. தன வரவு இருக்கும், இருப்பினும் எதிர்பார்த்த அளவு இருக்காது. சிலர் முக்கிய நிகழ்வுகளுக்காக, விசேஷங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலை உண்டு. ராசிக்கு லாபாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாட்டு வேலைகளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லதொரு தகவல்கள் வரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலங்கள் இருக்கும்.
சிறிய பிரயாணம் மிக முக்கியமாக கடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கவர், அதாவது அரசு துறை நிறுவனங்களில் வங்கிகளில் கடன் தொகைக்காக காத்திருந்தவர்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். குழந்தை செல்வங்களுக்கு முறையான கல்வி அமைப்புகள் நடைபெறக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். ராசி அதிபதி சற்று மூன்றாம் இடத்திற்கு பயணப்படுவதால் எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் கவனமாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது அதிக கவனம் வேண்டும். சிலருக்கு வீடு பராமரிக்கக்கூடிய வாரமாகவும், சிலர் குடும்பத்தோடு வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாரமாகவும் இந்த வாரங்கள் இருக்கும். ராசி அதிபதி வலுவிழந்து நிற்பதோடு அல்லாமல் ஏழாம் அதிபதியும் ஐந்தாம் இட சேர்க்கையில் இருப்பதால் குழந்தைகளுக்கு சிறிய சிறிய உடல் உபாதைகள், கணவன் மனைவி இடையே சிறிய மன வருத்தங்கள் உண்டாகக்கூடிய காலமாகவும் இந்த வாரம் இருக்கும். இருப்பினும் கூட ராசியின் இரண்டாம் இடத்தில் ஒரு சுபகிரகம் இருப்பதால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து நல்லதொரு இனிமையான வாரமாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்துள்ளதால் இந்த வார நாட்களில் அருகில் உள்ள முருகன் திருத்தலங்களுக்கு சென்று குடும்பத்தோடு வழிபாடு செய்து கொள்வது, முக்கியமாக குரு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் விநாயகர் வழிபாடு செய்து கொள்வது, இவைகளெல்லாம் மிக நல்ல நன்மைகளை தரக்கூடிய வாரங்களாக இந்த வாரத்தை உங்களுக்கு மாற்றித் தரும் என்று கூறிக்கொண்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.